Praise the Lord. Welcome to Bible ulagam. ஆண்டவராகிய இயேசுவின் பேராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம romer எழுதின ரோமருக்கு எழுதின நிருபத்திலிருந்து சில கேள்விகளை பார்க்க போகிறோம். நீங்கள் இதற்குரிய ஆன்சர்ஸை கண்டுபிடிச்சி மறக்காமல் எனக்கு ஆன்சர்ஸை அனுப்புங்க. வாங்க கேள்விகளுக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட் கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, விசுவாசத்தினாலே யார் பிழைப்பான்? விசுவாசத்தினாலே டேஷ் பிழைப்பான் என்று romer புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ரெண்டாவது கேள்விங்க, தேவன் அவனவனுடைய எவைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார். தேவன் அவனவனுடைய டேஷ்களுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? மூன்றாவது கேள்வி, டேஷ் பட்சபாதம் இல்லை. மூணாவது கேள்வி, யாரிடத்தில் பட்சபாதம் இல்லை? இதுதான் மூணாவது கேள்வி. அடுத்த கேள்வி என்னன்றது பார்க்கலாம். நாலாவது கேள்வி, எழுதியிருக்கிறபடி தேவனுடைய டேஷ் புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறதே. எது புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறது? அடுத்த கேள்வி, அஞ்சாவது கேள்வி, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனார்கள், டேஷ் செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, இலவசமாய் அவருடைய எதினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். இலவசமாய் அவருடைய டேஷினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஏழாவது கேள்வி ஏழாவது கேள்வி வாசிக்கிறேன். வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? டேஷ் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது. அவருடைய பேரை நீங்கள் சொல்ல வேண்டும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். எட்டாவது கேள்விங்க, நம்முடைய கர்த்தராகிய யார் மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். நம்முடைய கர்த்தராகிய டேஷ் மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, மேலும் நியாயப்பிரமாணம் எதை உண்டாக்குகிறது? நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதலும் இல்லை. நியாயப்பிரமாணம் டேஷை உண்டாக்குகிறது. நியாயப்பார் பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதலும் இல்லை.
அடுத்த கேள்வி பார்க்கலாம். பத்தாவது கேள்விங்க. நீதிமானுக்காக டேஷ் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நீதிமானுக்காக யார் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதினொன்றாவது கேள்விங்க. மரித்தோரிலிருந்து எழுந்த யார் இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். அப்போ மரித்தோரிலிருந்து எழுந்தது யார்? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பன்னெண்டாவது கேள்விங்க. பன்னெண்டாவது கேள்வி வந்து, நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் எது உங்களை மேற்கொள்ள மாட்டாது? கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் எது உங்களை மேற்கொள்ள மாட்டாது? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதிமூன்றாவது கேள்வி. தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ டேஷ். தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் பரிசுத்தமாகுதல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் பலன், முடிவு என்ன? அடுத்த கேள்வி பதினாலாவது கேள்வி. நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் டேஷ் செய்கிறேன். நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் எதை செய்கிறேன்? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதினஞ்சாவது கேள்வி. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ டேஷ் சமாதானமுமாம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ டேஷ் சமாதானமுமாம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதினாறாவது கேள்விங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய எதை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். அதை எதை விட்டு அப்படின்றத கண்டுபிடிக்க வேண்டும். பதினேழாவது கேள்விங்க. விசுவாசிக்கிற எவனுக்கும் டேஷ் உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார். விசுவாசிக்கிற எவனுக்கும் எது உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். அடுத்த கேள்வி பதினெட்டாவது கேள்வி. தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த டேஷ் மாறாதவைகளே. இதுக்கு முன்னாடி ரொம்ப அழகான வசனம், அதை ஃபுல்லாக படிங்க. தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த எதுவும் மாறாதவைகளே.
அடுத்த கேள்வி பார்க்கலாம். பத்தொன்பதாவது கேள்விங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய எது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக? ஆமேன். அப்போ அது எது அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய எது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. அடுத்த கேள்விங்க, கடைசி கேள்வி, இருபதாவது கேள்விங்க. நான் உங்களிடத்தில் வரும்போது கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தின் சம்பூரணமான டேஷ் வருவேன் என்று அறிந்திருக்கிறேன். நான் உங்களிடத்தில் வரும்போது கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தின் சம்பூர்ணமான டேஷ். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம Bible ulagam சேனலில் ஒருவேளை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் Bible ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கொஷின்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த இருபது கேள்விகளுக்கும் ஆன்சர்ஸ் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அல்லது கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ஆன்சர்ஸை மறக்காமல் பதிவு செய்யுங்க. உங்களுடைய பதிலுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். அநேகருக்கு நம்ம Bible ulagam சேனலில் கொடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு வீடியோஸும் பிரயோஜனமாக இருக்கிறது என்று சொல்ல கேட்கிறோம். அதே போல் ஒவ்வொரு நாளும் நாம் கேட்கிற கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்ணுறீங்க. God bless you from Bible ulagam. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.